மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் நூற்று இருபத்து நான்கு நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் இருபத்தைந்திலிருந்து முப்பது நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுமார் நாற்பத்து நான்கு நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான புதனுக்கு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் வசந்த காலமாக அமைவது மட்டுமில்லாமல் பொற்காலமாகவும் அமைகிறது. இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான மிகச் சிறப்பான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு பத்தாமிடத்தில் உச்சம் பெற்று தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பலமாக உச்சம் பெற்று சுக்கிரன் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் சுக்கிரன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். இந்த சுக்கிரன் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று இருவரும் சுகஸ்தானத்தை பலமாக பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வேலை வியாபாரம் தொழில் வளம் சிறப்பாக அமைவதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர சிறப்பு அம்சங்கள் இனிதாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் நவகிரகங்களிலேயே திடீரதிர்ஷ்டயோகங்களை திடீர் பணவரவுகளை உங்களுடைய வாழ்க்கையில் அள்ளிக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள் செல்வச்செழிப்புகள் என அனைத்தையும் இனிதாக நிறைந்து பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக சுக்கிர பகவானுடைய அருள் ஆசிகள் இல்லாமல் அது சாத்தியமாகாது என்று கூற முடியும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது சுக்கிரன் இப்போது உச்சம் பெற்று பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட விஷயங்களை நினைத்த அடுத்த கணமே செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவது மட்டுமல்லாமல் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக்கொட்டக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை போன்ற விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சுக்கிரபுத்தியோ சுக்கிரதிசையோ நடைபெற்றால் பன்மடங்கு அதிக அளவிலான சிறப்பான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரமகாதிசை உங்களுடைய புத்தியில் பலமாக நடைபெறும் பட்சத்தில் அபரிவிதமான அபாரமான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும். இவ்வாறான எந்த விதமான சுக்கிரதிசையோ புத்தியோ இல்லாவிட்டாலும் கோச்சாரத்தின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக நற்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சுக்கிரன் உச்சநிலையில் அற்புதமாக அருமையாக நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் விரைவில் சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நுழையக்கூடிய சனி பொதுவாக அடுத்த ராசிக்கு மாறுவதற்கு ஐந்து மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சனி, சுக்கிரன், ராகு போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக தனபன வசிய யோகம் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தனவரவை பணவரவை அதிகரித்துக் கொள்வதற்கான பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடும். பல்வேறு விதங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர் பணவரவுகள் என பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் தன்னுடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, புதன், கேது, ராகு, செவ்வாய், குரு போன்ற கிரகங்களின் புத்தியும் சுக்கிர திசையும் உங்களுக்கு நடைபெற்றால் அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த தருணத்தில் எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் கிடைப்பது உறுதி. சுக்கிரனின் நட்பு கிரகங்களின் தசையோ சுக்கிரனின் புத்தியோ நடைபெற்றாலும் அருமையான அற்புதமான நல்ல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த தருணத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் என்பதை தீர்க்கமாக துல்லியமாக பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது நிகழக்கூடிய சுக்கிரனின் உச்ச பெயர்ச்சி காலகட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தையும் நிச்சயமாக அடித்து நொறுக்கும். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் தொழில் ஸ்தானம் பலம் பெறுவதால் குடும்ப வருமானங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் மட்டுமில்லாமல் அதைவிட அதிக அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் நீக்குவதற்கான நல்ல வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும்.
அதிக அளவிலான கடினமாக இருந்து கொண்டிருந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள் என அனைத்தும் விலகும். குடும்பத்தில் உடன்பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் மற்றும் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள், வாக்குவாதங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக குறைந்து மறைவதற்கான அருமையான சூழ்நிலைகளை உச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உச்சம் பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வளர்ச்சியால் உங்களுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், குடும்பத்தார்கள் வளர்ச்சி அடைய முடியும். அவர்களால் நீங்களும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமைந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் விலகி திருமண விசேஷம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகி புத்துணர்ச்சி ஏற்படும். இந்த தருணத்தில் திருமண முயற்சிகள் உள்ளிட்ட மேலும் பல எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தங்குதடை இன்றி கைகூடும். ஏனெனில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் குருபகவானின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம், தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் திட்டமிட்டு நினைத்து செய்யக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உற்பத்தி பிரமாண்டமாக அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதற்கான ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் ஏற்படக்கூடிய விதத்தில் நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்தையும் துரிதமாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்க முடியும். இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம் போன்றவற்றை விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக மேற்கொண்டு அவற்றில் பணவரவுகளில் லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அபரிவிதமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் புதிய வியாபாரம் மற்றும் தொழில் துவங்குதல் போன்ற பல நல்ல நிகழ்வுகளை உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் புதிய வேலை வாய்ப்புகள் பெறுவது மட்டுமில்லாமல் நிரந்தர வேலைவாய்ப்பை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் ஒரு நிரந்தரமான வேலை இல்லையே, நிரந்தரமான வருமானங்கள் இல்லையே என்று கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த sukra peyarchi காலகட்டத்தில் அதற்கான நல்ல வாய்ப்புகளை பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று உங்களுடைய பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் அருமையாக அற்புதமாக பிரம்மாண்டமாக உருவாக்கி கொடுக்கிறார்.
எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வர முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருமானங்களை லாபத்தின் மூலமாக தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்ப யோகங்களும் உங்களுக்கு இந்த sukra peyarchi காலகட்டத்தில் இனிதாக கைகூடக்கூடிய அருமையான மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கலைத்துறை சார்ந்த பணிகளில் மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் முழுவதுமாக நீங்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பின்னடைவுகள் இந்த தருணத்தில் நீங்கி முன்னேற்றங்களை பெறுவதற்கான வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மக்கள் மத்தியில் மற்றும் கட்சியில் உங்களுடைய செல்வாக்கு பெயர் புகழ் அதிகரிக்கும். வேறு கட்சியிலிருந்து உங்களுடைய கட்சியில் வந்து இணைவதற்கு பல பேர் வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவிகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாக அமையும். விவசாயிகளுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நிரந்தரமான வருமானங்களை பெறக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் கிடைக்கும். சுக்கிரன் ராகு சேர்த்து சுகஸ்தானத்தை பார்ப்பதால் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடந்தேறும். எதிர்காலத்தை பற்றியான அச்சம் நீங்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.